இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, பெரியோரே, குழந்தைகளே, இன்றைய நாளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். இன்றைய நாளை ஆசீர்வதித்து நமக்கு மீண்டும் ஒரு இறை வார்த்தையை தந்து நாம் எந்த வழியில் செல்ல வேண்டும் என்பதை அவர் உணர்த்துகின்றார். அன்பு தெய்வமே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த அதிகாலை வேளையிலே இந்த இறைவார்த்தையின் முன்னால் முழந்தாள் படியிட்டு இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் எங்களில் நிறைவதற்கு நீர் உம்முடைய தூய ஆவியின் அருளை தந்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவரே, உமக்கு நன்றி. இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய அருள் பிரசன்னத்தால் நிறையட்டும். ஆண்டவரே, நாங்கள் செல்லுகின்ற பாதையை ஆசீர்வதியும், நாங்கள் எடுக்கின்ற முடிவுகளை ஆசீர்வதியும், எங்களுடைய தொலைநோக்கு பார்வையை ஆசீர்வதியும், எங்களுடைய வாழ்வை வளமுடையதாக மாற்றித்தாரும். எங்களை ஆசீர்வதியும், எங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், எங்களுடைய தலைமுறையை ஆசீர்வதியும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தொடக்க நூல் 17ஆம் அதிகாரம் 1 முதல் 4 வரையுள்ள இறைவார்த்தைகள். ஆபிராமுக்கு வயது 99 இருந்த பொழுது ஆண்டவர் அவருக்கு தோன்றி, நான் எல்லாம் வல்ல இறைவன், எனக்கு பணிந்து நட, மாசற்றவனாய் இரு, உனக்கும் எனக்கும் இடையே ஓர் உடன்படிக்கையை நான் ஏற்படுத்துவேன், உன்னை மிகுதியாய் பெருக செய்வேன் என்றார். அடுத்த இறைவார்த்தை, அப்பொழுது ஆபிராம் பணிந்து வணங்க கடவுள் அவரிடம், இதோ நான் உன்னுடன் செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே, எண்ணற்ற நாடுகளுக்கு நீ தந்தையாவாய். இதோ ஆண்டவரின் அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று அன்னை மரியா கூறிய போது வார்த்தை மனுவுருவானது. ஆண்டவர் இயேசு அவருடைய வயிற்றிலே உருவானார். இன்று ஆபிராம் நெடுஞ்சான் கிடையாக பணிந்து விழுந்து கடவுளை வணங்கினார். ஆபிராம் அந்த கடவுளின் வாக்கை மதித்தார். அன்னை மரியாவை போல உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டார். அந்த வாக்கை நம்பி அதை இதயத்தில் ஏற்றுக்கொண்டு அதை உள்ளத்திலும் ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்தார். நான் வயதானவன் என்று ஆபிரகாம் கூறவில்லை. எனது மனைவி வயதானவள் என்று அவர் கூறவில்லை. இத்தனை காலம் நான் ஜெபம் செய்தும் என்னுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை, எதுவும் எனக்கு நடக்கவில்லை என்று ஆபிரகாம் கடவுளுக்கு பதில் கூறவில்லை. மாறாக கடவுளை நம்பினார். 99 வயதிலும் கடவுளை நம்பினார், கடவுளை வணங்கினார்.
தனது மனைவி சாரா மலடியாயிருந்த போதும், கருவுற இயலாதவர் என்று உணர்ந்த போதும் அவர் கடவுளை நம்பினார். காரணம், வாக்களித்தவர் உண்மையுள்ளவர் என்று அவர் நம்பினார், அதை ஏற்றுக்கொண்டார். அவ நம்பிக்கையின் வார்த்தைகள் அல்ல ஆபிரகாமிடம் இருந்தது, மாறாக நம்பிக்கையின் வார்த்தைகள் அவரிடமிருந்து வெளிவந்தன. அந்த நம்பிக்கையோடு அவர் கடவுளை நம்பி விசுவசித்து ஏற்றுக்கொண்டார். நீ எண்ணற்ற நாடுகளுக்கு தந்தையாவாய் என்ற கடவுளின் வார்த்தையை ஏற்றுக்கொண்ட அந்த நிமிடம் முதல் ஆபிரகாம் ஆசீர்வாதத்தால் நிறைந்தார், அபிஷேகத்தால் அவர் உயர்த்தப்பட்டார். இறை வார்த்தையை கேட்டு கீழ்ப்படுகின்ற மக்களை கடவுள் இதுபோல ஆசீர்வதிப்பார், தனது ஆசீர்வாதத்தால் நிரப்புவார். இனி நீ ஆபிரகாம் அல்ல, ஆபிரகாம் என்று அந்த பெயரையே மாற்றி ஆபிரகாமை ஆசீர்வதித்தார் கடவுள். தனது அளவில்லா ஆசீர்வாதத்தாலும் அன்பினாலும் அவரோடு இருந்தார். அதனால்தான் இன்று வரை வாழ்பவர்களுக்கெல்லாம் தந்தை ஆபிரகாம் என்று நாம் பெருமை பாராட்டுகின்றோம். நமக்கெல்லாம் தந்தையாக இன்றும் ஆபிரகாம் இருக்கின்றார். எனவே அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நமக்கு தருகின்ற இந்த இறைவார்த்தை, கடவுள் நமக்கு தருகின்ற இறைவார்த்தை நம்புவோம், ஏற்றுக்கொள்ளுவோம், இதயத்தில் நம்புவோம், எந்த சந்தேகமும் வேண்டாம். அதை அவ்வாறு நாம் நம்பி ஏற்றுக்கொள்வோம். இன்று ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.